குலசேகரம் சந்தை பகுதி. இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரை பார்ப்போம். சாமி வணக்கம். சாமி, ஒரு கையில் ஒரு வியாபாரம் பண்ண மாதிரி இருக்குது, என்ன அது?
வணக்கம். ஆமாம், இது செவுத்தோண்டி காதில் அழுக்கு எடுக்குது.
ஓ, இது இது கடைகளில் கிடைக்கும் இல்லையா? இதை மட்டும் விற்றா உங்கள் வாழ்வாதாரம் எப்படி ஓடும்?
கடைகளில் கிடைக்கும். ஒன்றும் ஓடில்லை சார், எப்படி கிடைக்கும்னு நமக்கு முடியல, ஒன்றும் சொல்ல முடியல.
ஒன்றும் ஓடலை. ஆ, ஒன்றும் சொல்ல முடியல. இது கடையில் வாங்கி ஏதாவது நீங்கள்?
கடையில் நம்ம செய்யுது, சொந்தமாக செய்யுது.
ஓ, நீங்கள் செய்யுதா? இது செய்யக்கூடிய மிஷின் எல்லாம் இருக்கா?
இல்லை, கை வேலை, மிஷின் ஒன்றும் கிடையாது.
கை வேலையா? மிஷின் ஒன்றும் இல்லை. ஓ, இப்போ கை வேலையில் செய்தால் கட்டுப்படி ஆகாது இல்லையா?
கட்டுப்படி ஆகாது.
ஏன்னா கடையில் வந்து மிஷினில் செய்தது இப்போ நிறைய விலை குறைச்சி கொடுக்காங்க இல்லையா? நீங்கள் கையில் இப்படி செய்யும்போது எப்படி எவ்வளோ செய்ய முடியும்? இதுக்கு விலை கட்டுப்படி ஆகுமா? சம்பளம் உங்களுக்கு ஈடுபடி ஆகுதா?
இந்த குழாயில் ஆமாம், செவுத்தோண்டி ஒன்று பல்லு குத்தலாம், காதில் அழுக்கெடுக்கலாம்.
இது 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 வந்து செவி தோண்டி இல்லையா? இது செவி தோண்டி. இது வந்து ஓ பல்லு குத்தியது. ஓ, காதில் அழுக்கு எடுக்குது. ஓ, இது வந்து என்ன இரும்பா?
இது அலுமினியம்.
ஓ, அலுமினியம். சரி, வேறு என்னத்தில் செய்வியா இது?
வேறு செம்பில் செய்யுது.
செம்பா?
செம்பு கூடுதல் இல்லை கையில்.
பாப்பா, அதை காட்டுங்க. இது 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 என்னது?
இது செம்பு.
இது செம்பா?
இதில் இரும்பு உண்டு, செம்பு உண்டு. இது முள் பிடிக்கி முள்ளெடுக்குது, முள்ளெடுக்கலாம்.
ஓ, முள் பிடிங்கிறதா? காலில் ஏதாவது முள் பட்டா இதை வச்சு எடுக்குது முள் இல்லையா?
இல்லை, இதில் வந்து செம்பில் உண்டு.
ஆ.
இது மொத்தத்தில் 100 ரூபாய்க்கு கொடுக்குது.
ஓ ஓ, இது 100 ரூபா.
100 ரூபாயும் கிடைக்காது.
ஆ.
ஓ, 100 ரூபாய் நம்ம சொன்னால் 50 60.
ஓ ஓ, அந்த மாதிரி கொடுப்பியா இல்லையா? அது செம்பு, இது இரும்பு, முள் பிடுங்கியது.
ஆமாம், முள்
இந்த பழைய காலத்தில் ஆளுக விளையில வேலை செய்ய நேரத்தில் நம்ம காலில் ஏதாவது முள் பட்டாச்சுன்னா பிடுங்கியது.
பல்லு ஊற்றலாம், காதில் அழுக்கெடுக்கலாம்.
ஓ ஓ, அப்படி அதை குப்பி தோடு இருந்தாலும் எடுக்கலாம் இல்லையா? அந்த காலத்தில் ஆஸ்பத்திரி எல்லாம் போக மாட்டாங்க, இது மாதிரி ஒன்று வச்சுருக்கோம்.
அதே போல் வச்சுருக்கோம்.
வைத்தியர் வீட்டில் இருக்கும் இல்லையா? வைத்தியர் மாதிரி தான் வச்சுருப்பாங்க இல்லையா? அவங்க இதை வச்சு எடுக்குது. இந்த காலத்தில் ஏதாவது ஒரு சின்ன முள் பட்டாலே இதை பண்ணாலும் உடனே ஆஸ்பத்திரி போகிறது இல்லையா?
ஆமாம்,
அவங்க போய் அதை கிளியர் பண்ணி
இது சைடு வழி ஒரு எறும்பு கறி போனாலும் நமக்கு இந்த தோண்டி எடுக்கலாம்,
ஓ அப்படி பிடிச்சி எடுத்துடலாம். ஓ, பிள்ளைகளை தூக்கி என்ன காற்றுல போடும் சில வேளை, அதை அப்படி எடுத்துடலாம் இல்லையா?
எடுக்கலாம், பிடிக்கலாம்.
சரி, சொந்த ஊர் எது உங்களுக்கு?
இந்த ஊர் இங்கே 10 காணி சொந்த நாடு.
ஓ ஓ, 10 காணி குட்டநாடா?
10 காணி எல்லாம் ஒரு 6 காணிக்கு பக்கம் கேரளா, தமிழ்நாடு தான்.
ஓ, கேரளா. கேரளா இல்லையா? தமிழ்நாடு தானா?
தமிழ்நாடும் கேரளாவும் பார்டர்.
ஆ, பார்டர் இல்லையா? சரி, பாக்கெட்டில் ஏதோ ஒரு புதிய ஒரு மாடலில் ஒன்று இருக்குது, அது என்னது?
10 காணி. இல்லை, இது பேனை பேனை பேனை.
பேனாவா?
ஆமாம்.
இது கடையில் வாங்கியதா?
இல்லை, இது செய்யுது.
நீங்கள் செய்யதா? ஓஹோ, வித்தியாசமாக இருக்க, தங்கம் மாதிரி இருக்குது. ஓம் அப்படின்னு சொல்லி ஒரு வேலும் வச்சிருக்கு.
வேலை வச்சு செய்யுது.
ஆ, இது நீங்கள் செய்யுது இல்லையா? அப்போ இது செய்யறது வெல்டிங் மிஷினில் வேணுமா? இது செய்யக்கு கை வேலையா?
வேண்டாம், இது எல்லாம் கை வேலை.
அதை ஓ ஓ, எழுதலாம் இல்லையா?
இது கலத்தி எடுக்கலாம், எழுதலாம்,
ஆ, ஓ, லெட்ரு மாற்றலாம் இல்லையா?
லெட்டை மாற்றலாம்.
ஆ.
இதிலோட கலத்தி
ஓ, அதை கலத்தலாம் இல்லையா? சரி, இது செம்பில் செய்யுது இல்லையா?
செம்பு பித்தளை,
பித்தளை. இது பழைய காலத்து மாடல் இல்லையா?
பழைய காலத்தில் மாடல்.
இந்த காலத்தில் இதை யாராவது பயன்படுத்தியது உண்டா?
இல்லை,
பார்க்கவே முடியல வருடம். அப்போ அதிசயமான பொருளெல்லாம் உங்கள் கையில் இருக்குது.
இது பாக்கெட்டில் வச்சா அப்படி ஒரு ஓம்
அப்படி இருக்கும், ஒரு சாமிக்கு லுக் இருக்குது.
சாமிக்கு ஒரு லுக்கில் இருக்கு.
ஆ, சரி, இது நீங்கள் பூஜை காரியங்கள்லாம் செய்வீங்களா? பார்த்தா ஒரு சாமி முனிவர் மாதிரி இருக்குது அழகா.
பூஜை உண்டு, வீட்டில் நாமம் சொல்லுது.
பூஜை உண்டு இல்லையா? ஓ
அந்த இதனால தான் நமக்கு ஒரு முயற்சி.
ஓ ஆ ஆ ஓ, ராமநாமம்.
ராமநாமம் சதா சொல்லி வந்தால் அதுக்கு ஒரு உயர்வு உண்டு. ஆமாம்,
இப்போ வீட்டில் பூஜை செய்ய நீங்கள் உங்களுக்கு வேண்டியா இல்லை பொதுமக்களுக்கு வேண்டியா வேறு யாருங்க குறி கேட்க அந்த மாதிரி யாரும் வருவாங்களா?
நமக்கு வேண்டியும் நாட்டு மக்களுக்கு வேண்டியும் நன்மைக்கு வேண்டி.
நன்மைக்கு வேண்டி இல்லை அந்த மாதிரி குறி சொல்ல அந்த மாதிரி ஏதாவது உண்டா?
അതൊന്നും கிடையாது.
அதொன்றும் இல்லை. மற்றபடி நம்ம ஒரு மன அமைதிக்கும் ஒரு எல்லா மக்களும் நல்லா இருக்க வேண்டி இல்லையா?
எல்லா மக்களும் நல்லா இருந்தாலே நம்ம நல்லா இருக்கும்.
நம்ம நல்லா இருக்க முடியும் இல்லையா? ஆ, அதுக்கு வேண்டி பிரார்த்தனை.
அதுக்கு வேண்டியுள்ள பிரார்த்தனை.
ஆ, அப்போ இது வந்து ஒரு நாள் ஒரு 50-100 எண்ணம் விற்றால் தானே நமக்கு ஏதாவது கிடைக்கும்.
അതൊന്നും വിൽക്കാതെ நம்ம ஒரு 200 300 ரூபாய்க்கு விற்கும்.
விற்காது.
உடனே எல்லா கிழங்கா மீனாக வாங்கி வீட்டில் அன்னைக்கு
வாங்கி அன்னைக்கு சமைச்சு அன்னத்தை பாடுபடி நடக்கும். அப்போது இதை வச்சு வேறு வருமானம் ஒன்றும் இல்லை.
அது
இதுதான். வேறு கடையில் மொத்த வியாபாரம் பண்ண முடியாது. மொத்த வியாபாரம் பண்ணால் மிஷினில் செய்தால் தான் அது கட்டுப்படி ஆகும் இல்லையா?
கட்டுப்படியாகும். ஆமாம்,
ஆ, சரி சரி. வேறு ஓ, மோதிரம் செய்வீங்களா?
மோதிரங்கள் செய்து மோதிரங்கள்
இது என்ன தங்கமா பித்தளையா?
இது அல்ல, இது பித்தளை தான்.
பார்த்தா பார்த்தா தங்கம் மாதிரியே இருக்குது. ஆ, ஐம்பொன்னா?
ஐம்பொன் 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 மாதிரி
ஓ, கொஞ்சம் தங்கம் கொஞ்சம் சேரும் இல்லையா?
லைட்டாக சேரும்.
ஆ, ஓ, கற்காத அழகும் இல்லையா?
அதாவது கற்காத கிடக்கும். அது வந்து வித்தியாசம்னா விபூதி போட்டு தேய்ச்சிட்டாங்க.
ஓ, விபூதி போட்டு தேய்ச்சா பளபளப்பாக இருக்கும்.
தேய்ச்சா வெள்ளை துணியில் துடைச்சா அதே கலரில் இருக்கும், கலர் மாறும்.
ஆ, அதே கலரில் இருக்கும் இல்லையா? ஆ, அப்போ இந்த பக்கம் இந்த கல் வச்சிருக்கிறது அது நீங்கள் செய்தது தானே?
இதுவும் வெள்ளி கல் நம்ம கடையிலேருந்து வாங்கி செய்து
வெள்ளியா? ஓ ஓ, நீங்களே செய்யுது. ஆ, அப்போ ஓ, ராசி கல்.
அது ராசி கல். ஒவ்வொரு நட்சத்திரம் சொன்னால் അതനുസരിച്ച് ഓരോ കളർ വരും.
ஓ, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு கல். அந்த அது டிவியில எல்லாம் விளம்பரம் வருது, இந்த கல் போட்டால் உங்களுக்கு அது நன்மை கிடைக்கும் அப்படின்னு எல்லாம்.
வஜ்ரம், கோமேதகம், முத்து, பவளம்.
முன்னால் எல்லாம் அது கிடையாது, இப்போ டிவியில் வருது. முன்னால் எல்லாம் உங்கள்கிட்ட வந்து பார்த்து வாங்குவாங்க இல்லையா? அப்போ நீங்கள் அந்த தங்க ஆசாரியா?
தங்கம் வெள்ளி வேலை செய்யாது
தங்கம் வெள்ளி தங்க ஆசாரி, ஆச்சாரி ஆச்சாரி ஆசாரி ஒன்று தானே?
ஆചாரி அல்ல, ஆசாரி மர வேலை, ஆചாரி வந்து தங்க வேலை.
ஓ, ஆசாரி மர வேலை. ஓ, ஆச்சாரி. நம்ம எங்கள் ஊரில் என்னென்னா தமிழில் தட்டான்னு சொல்லுவாங்க அந்த காலத்து.
தட்டான்னு நான் சொல்லுது ஒன்று தான்.
அது ஒன்று தானே? எல்லாம் ஒன்று தான். ம், அப்போ தட்டார் வேலை, தட்டா வேலை இன்னைக்கு எப்படி இருக்குது நிலைமை? முன்னால் தங்க வேலையெல்லாம் செய்விய
தட்டா வேலை தங்க வேலை ஒரு தொழில் காரியம் எல்லாம் போயாச்சு, ஒன்றும் கிடைக்காது.
போயாச்சு.
வீட்டில் இருந்து இந்த வேலை செய்யும்.
ஓ ஓ, இது முன்னால் தங்க வேலை செய்துட்டு இருந்த ஆள்.
ஆமாம், இப்போ எல்லாம்
அப்போது இன்னைக்கு எல்லாம் மிஷின் வந்து பெரிய பெரிய தங்க கடை வந்ததுனால உங்களுக்கு வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமாம், அதில் ஒரு வேலையும் இல்லை.
ஒரு வேலையும் இல்லை. ஆ, அன்னைக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை இருந்து உலக நாட்டில்.
அதனால இந்த அலுமினி இந்த
ஒரு கல்யாணம்னாலும் அவர்கிட்ட தங்க ஆசாரிகிட்ட தட்டார்கிட்ட போய் ஆர்டர் கொடுக்கணும், அப்போ தான் செய்து தருவார் அப்படின்னு உங்கள் கடைக்கு முன்னால் ஒரு லைனே நிற்கும்.
இப்போ
அன்னைக்கு உங்களுக்கு சம்பளம் இருந்து. இப்போ அந்த புதிய நவீனத்தில் மிஷினும் அந்த பெரிய பெரிய கடையை வந்த பிறகு வாழ்க்கையெல்லாம் ரொம்ப சிக்கலாச்சு இல்லையா? இப்போ அன்னைக்கு நல்ல செல்வ செழிப்போடு இருந்தாலும் இன்னைக்கு இந்த வியாபாரம் பண்ணிட்டெல்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு வேற உதவித்தொகை ஏதாவது கிடைக்குதா?
ஒரு 1000 ரூபா கிடைக்கும், வேற ஒன்றும்
அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்போ அன்னைக்கு அந்த காலத்தில் இந்த மாதிரி தங்க வேலை செய்த பிறகும் சொத்து சேர்த்து வச்சு பெரிய அளவில் எதுவும் பண்ணலை.
ஒன்றும் வைக்கல.
அன்னன்னைக்குள்ளே பார்த்து போய் நேரமாக போயிட்டு இருந்ததுனால இப்படி ஆகி போச்சு.
சகோதரிமாരെ രണ്ടുപേരും ஐக்கியம் ഉണ്ടായിരുന്നു.
ஓ, அந்த மாதிரி.
അതെല്ലാം കെട്ടിക്കൊടുത്ത് ലാസ്റ്റിലാണ് നമുക്ക് കല്യാണം.
ஆ, லாஸ்ட்டில் கல்யாணம் பண்ணிவிட்டு நம்ம இன்னைக்கு ரொம்ப வறுமையில் இருக்கோம் இல்லையா?
ഒന്നും ഗവനിക്കില്ല പിള്ളേർ,
ஓ, அப்படியா? கவனிக்கணும்னா நம்ம சொத்து சேர்த்து வச்சா தானே அவங்களுக்கும் பண்ண முடியும். அவங்க இதோட கேடாக இருக்கும் இல்லையா?
ഒന്നും முடியல.
அவங்களுக்கு படைய கஷ்டம். இன்னும் எப்படி கவனிக்கிறது? செக்யூரிட்டி ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்குது, செக்யூரிட்டி வேலையும் பார்ப்பீங்களா?
ஆமாம், இது மெட்ராஸில் வேலை பார்த்து லாஸ்டில் கொசுக்கடி நைட்டு இப்படி விடுவா.
ஓ ஓ, சென்னையில் வேலை பார்த்தீங்களா?
சென்னையில் வேலை, SRM college இருக்கில்ல.
ஆ. ஓ, சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்?
சம்பளம் 4000.
4000 ரூபாயா? 4000 ரூபா எதுக்கு பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் முடியாது, அப்படி தள்ளிட்டு வரணும்.
தங்க இடம் கிடைக்குமா?
அங்கே இடம் கிடைக்கும்.
தங்கலாம். சாப்பிட இந்த பைசெல்லாம் சாப்பிடணும், வேற ஒன்றும் கிடைக்காது.
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது.
4000 ரூபா வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் முடியாது.
ஆ, அதனால் அங்கேருந்து ஊருக்கு வந்தாச்சு.
ஊருக்கு வந்தாச்சு.
ஆ,
வந்து நம்ம அப்பா படிப்பிச்ச அந்த வேலை வீட்டில் வச்சு வேலைகளை செய்து இப்படி நடந்து வரணும்.
அந்த அதை மீண்டும் நம்ம வயசான நேரத்தை இதை செய்து பார்ப்போம் அப்படின்னு. ஓ, நடந்து வர்றது.
நடந்து ஆளுகள்கிட்ட இப்படி காணிச்சா தான் சில ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு எப்படி போகும்.
ஓ, யாராவது வாங்குவாங்க இல்லையா? சரி, அப்போ எனக்கு கண்டிப்பாக ஒன்று வேணும்.
ஆ சரி
உங்களை பார்த்ததுனால ஒன்று வேணும்.
சரி,
சரி, உங்களை யாராவது செல்ஃபோனில் தொடர்பு கொண்டு கேட்டால் செய்து கொடுப்பீங்களா அதை மாதிரியெல்லாம்? ஏன்னா உங்களுக்கு ஒரு இப்போது ஒரு ஆள் 500 1000 2000 தர எல்லாம் முடியாது. எல்லாருமே நெருக்கடியில் இருக்குது தான். ஒரு பொருளை வாங்கினா கூட அன்னன்னைக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா கிடைச்சா கூட ஒரு
அது அரிஞானம் செய்வேன். வெள்ளியில் அரிஞானம் கொலுசு செய்யுது.
ஓ, அதெல்லாம் செய்வியா?
பழைய மாடல் தான், இப்போ உள்ளதில்லை.
ஓ, ஆ, பழைய மாடலு
பூக்கலை கண்ணி அரிஞானம் செய்தால் வருஷக்கணக்கு 10-20 வருஷம் கிடந்தால் ஒன்றும் செய்யாது.
அப்படி கிடக்கும் கிடக்கும் இல்லையா? அப்படியே கிடக்கும் இல்லையா? அப்போ இன்னைக்கு எல்லாம் மிஷினில் செய்து வராத மாதிரி வருது.
கை வேலை
ஆனால் அது வந்து கடையில் மிஷினில் செய்ய விலை குறவாக இருக்கும்.
விலை குறவு.
உங்களுக்கு வந்து செய்ய நேரத்தில் சம்பளம் எல்லாம்
டபுள் டபுள் கண்ணி கச்சப்புறம் எல்லாம் செய்தால் வருஷக்கணக்கு கிடக்கும்.
அப்படியே கிடக்கும் இல்லையா?
പിന്നെ 50-60 கிராம் வேணும் வெள்ளி.
ஓ ஓ ஆ,
ஒரு கிராம் இப்போ 100 ரூபா விலை விற்கி மூசு வெள்ளி. அதில் செய்து പിന്നെ വേറെ കൂലി തനിയെ പോடணும், தனியாக போடணும்.
வேலை கூலி தனியாக போடணும். இப்போ கடையில் விளம்பரம் பண்ண என்னென்னா செய்கூலி இல்லை, எங்கள்கிட்ட நெருப்பு வாங்குங்க அப்படின்னு சொல்லுது இல்லையா?
சேதாரம் இல்லை, அது நிறைய நாள் கிடக்காது.
கிடக்காது. ஆ,
ஒரு வருஷம் 2 வருஷம் பத்தில் அச்சு பறிச்சிட்டு போகும்.
அற்று போகும் இல்லையா?
நம்ம செய்து 25 வருஷம் கிடந்தால் ஒரு கண்ணி அளவாகும்.
ஆ, ஒரு கண்ணி அளவாது.
எழுதி ஒப்பு போட்டு கொடுக்கும்.
ஓ, அப்படியே இருக்கும் இல்லையா?
പിന്നെ 60-70 கிராத்தில் ഒരു അരിഞ്ഞാണം ചെയ്യണം.
ஆ ஆ, 70 கிராம் செய்யணும்னா 100 ரூபா வச்சு பார்த்தாலும் 7000 ரூபா வந்து 7000 ரூபா. பின்ன செய்கூலி எவ்வளோ வரும் வாங்குவியா?
ഏത്?
செய்கூலி ஒரு ஆள் சம்பளம் வாங்குவீங்களா?
ஆமாம்,
ஆ, அப்போ அவங்க நினைப்பாங்க இதோட நம்ம கடையில் வாங்கினா லாபம், லாபத்தில் வாங்கிட்டு போயிடுவோம்.
கடையில் வாங்கினா லாபம்.
லாஸ்ட்டில் பார்க்க நேரத்தில் பாதி பூஞ்சி எங்கேயோ விழுந்திருக்கும்.
பொட்டி பொட்டி போகும்.
சின்ன லாபத்தை பார்த்து பெரிய நஷ்டத்தில் என்னைக்கு ஆள் போயிட்டு இருக்கு இல்லையா?
10-20 வருஷம் தான் ஒன்றும் செய்யாது.
ஆமாம், முன்னால் மர வேலை செய்யக்கூடிய ஆசாரிகளாம் வந்து ஸ்டூலு நாற்காலி இதெல்லாம் செய்து போட்டது ஏன்னா தாத்தா காலத்து என்ன வீட்டில் இருக்குது. இப்போ வந்து ஒரு மாதம் 2 மாதத்துலேயே போகுது பிளாஸ்டிக் சேர். அதை மாதிரி நிலைமை இன்னைக்கு இல்லையா?
ஆமாம், அதே போல் நஷ்டத்தில் முடியும்.
அப்போ எழுப்பத்தை பார்த்தா நஷ்டத்தில் தான் முடியுது. ஆ சரி, அப்போ இன்றைக்கி யாராவது ஆசைப்பட்டவங்களை செய்ய சொன்னால் செய்விய?
ஆமாம்,
உங்கள் தொடர்பு நம்பர் சொல்லுவீங்களா? யாராவது தேவைப்பட்டால் கூப்பிடட்டும்.
75 980 480 94 ஜெயா கிருஷ்ணன்.
75 980 480 94. ஜெயா கிருஷ்ணன்.
இப்போ எடக்கட்டங்காலையில் இருக்கு.
ஓ, இப்போ இடக்கட்டங்காலையா?
எடக்கட்டங்கால மங்கலத்துக்கு அப்புறம் பொன்மனைக்கு பொன்மனைக்கு.
ஓ, பொன்மனைக்கும் இடையில. இப்போ இங்கே தாமசம் நீங்கள்?
ஆமாம், அங்கே ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருக்கு.
அப்போ வாடகைக்கு எடுத்து, சொந்த வீடு இல்லை.
ஆமாம், வீடு வாடகை கொடுக்கல வாங்கல.
ஓ ஓ, அப்படியா?
1500 ரூபா வீடு வாடகை, 25,000 ரூபா அட்வான்ஸு.
ஓ, அப்படியா? எல்லாம் கூட நெருக்கடியெல்லாம் போகுது.
எல்லாம் நெருக்கடி. പിന്നെ വീട്ടുകാരും സുഖമല്ല കിടക്കും.
அப்போது அப்படியா? உங்களுக்கு இந்த இலவச வீட்டுக்கு எழுதி கொடுக்கலாமே? அரசு வந்து இலவச வீடு கொடுக்குது இல்லையா? அது கிடைக்கலையா?
അതൊന്നും കിടക്കില്ല.
இல்லை கேட்கணும். நீங்கள் எழுதி கொடுத்துருக்கா? கொடுத்துருக்கா?
എഴുതി കൊടുത്തിട്ടുണ്ട്, അതൊന്നും കിടക്കുക കാര്യം വലിയ പാടാണ്.
ஆ, கிடைக்க கஷ்டம் இல்லையா? ஆ, இல்லை நம்ம வந்து ஒரு நல்ல நிலைமையில இருந்த ஆளுக்கு தனியாக ஒரு காலனியில் போய் இருக்க மனசுக்கும் அனுமதிக்காது இல்லையா?
മനസ്സൊക്കെ അനുവദിക്കുക. തണ്ണിയില്ല, ചില இடத்துലെല്ലാം വാടകയ്ക്ക് ഇരിക്കുന്ന இடத்துல ചില തണ്ണിയില്ല.
ஒன்றும் இருக்காது. ஓ, ரொம்ப நெருக்கடியாக போகுது.
ഇതിപ്പോൾ ഒരു 10 9-ാമത്തെ വീട്ടിലെ വാടകയ്ക്ക് ഇരിക്കും.
ஓ அப்படியா, 19வது வீடு. ஓ, முன்னால் அந்த வீடெல்லாம் விற்று விற்று அப்படி தீர்த்து அப்படியே வந்து இது என்னென்னா நேர்மைக்கு கிடைக்கக்கூடிய பரிசு.
ஆமாம், ஒரு 3 மாதம் 4 மாதம் இருப்பா.
ஆ.
கொஞ்சம் தண்ணி ஒழுகுனா அது குற்றம், எல்லாம் தொடும் பிடிക്കാൻ குற்றம்.
ஓ
வாடகைக்கு இருக்க அப்படி தானே, உடனே விரட்டி மாற்றும், மாறுங்கான்னு.
ஓ, எல்லாம் குற்றம் சொல்லுவான். ஓ, மார்காணி சொல்லுவான் இல்லையா? ஆ.
இனிப்போ இந்த ஒரு மாதம் தான்.
வேற கெட்ட பழக்கம் ஏதாவது உண்டா சாமிகிட்ட? ஒன்றும் இல்லை. அப்போ நேர்மைக்கு பரிசு தான் இல்லையா?
ஆமாம், நேர்மைக்கு ஒன்றும் கிடையாது.
நேர்மைக்கு ஒன்றும் கிடையாது. நேர்மைக்கு அவமானமும் கஷ்டம்தான்.
அவமானம், கஷ்டம் கஷ்டம்
ஏமாற்று, புத்தலாட்டம், இந்த மாதிரிப்பட்ட தேவையில்லாத வேலைகள் தான் இன்னைக்கு உயர்வு இல்லையா?
உயரும்.
ஆ.
கையில் இருக்க கொடுத்தா தெய்யா கட்டா அடி,
ஓ, அடியும் கிட்டோம். ஆ.
பைசா கொடுத்தாலும் தெய்யா கிடைக்காது.
எல்லா கஷ்டங்களையும் சாமிகிட்ட சொல்ல வேண்டியதான், வேற வழி இல்லை.
சாமி
சரி, அப்போது உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை பற்றி ஒரு பாட்டாவது பாடுங்க. இனி தெய்வம் தான் கேட்கட்டும், நம்ம வேற என்ன கேட்க முடியும்?
ഗംഗയാറു പിറക്കും ഹിമവൻ മലയിൽ, പമ്പയാറു പിറക്കുന്നു ശബരിമല. പൊന്മല നമ്മുടെ പുണ്യമല, പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി. പൊന്മല നമ്മുടെ പുണ്യമല, പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി. ഗംഗയാറു പിറക്കും ഹിമവൻ മലയിൽ, പമ്പയാറു പിറക്കുന്നു ശബരിമല. പൊന്മല നമ്മുടെ പുണ്യമല, പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി. ദക്ഷിണ ഹിമവാൻ ശബരിമല, ദക്ഷിണ ഭാഗീരഥി പമ്പ. ഗംഗാധരനുടെ പുത്രൻ കലിയുഗ ദൈവമിരിക്കും ശബരിമല. കാവിയുമുടുത്തു ഗംഗയിൽ മുങ്ങി കാശിക്ക് പോകും ഭക്തന്മാർ. കറുപ്പ് മുടുത്തു പമ്പയിൽ മുങ്ങി മലയ്ക്ക് പോകും അയ്യപ്പന്മാർ. പൊന്മല നമ്മുടെ പുണ്യമല, പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി. ഗംഗയാറു പിറക്കും ഹിമവൻ മലയിൽ, പമ്പയാറു പിറക്കുന്നു ശബരിമല. പൊന്മല നമ്മുടെ പുണ്യമല, പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി. പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി, പമ്പാ നമ്മുടെ പുണ്യനദി. സ്വാമിയേ ശരണമയ്യപ്പ, ഹരിഹരസുതനേ ശരണമയ്യപ്പ.
சரண ஐயப்பா. அப்போ ஒன்றும் இல்லை, எல்லாம் அவர் செயல் தான் இல்லையா?
അയ്യപ്പനില്ലാതെ ഒന്നുമേ ഇല്ല ഉലകത്തില. എല്ലാം ഈരേഴ് 14 ഉലകത്തിൽ സൃഷ്ടിപ്പാരെന്ന് തന്നെ മക്കൾക്ക് தெரியாது.
ஆ. அப்போ அவர் ஆ
ഒരേ ഒരു ശക്തി தான்.
ஆ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேராக இருக்கார் இல்லையா?
ഈരേഴ് ഉലകിലെയും അയ്യപ്പൻ താൻ നമ്മളെ സൃഷ്ടിപ്പവൻ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கிடையாது, எல்லாம் இல்லையா?
വേറെ ഒരു ഇതും അതൊക്കെ മേൽ താൻ ബാക്കിയുള്ള ദൈവം.
சரி சரி சரி. சாமிகிட்ட ஏதோ ஒரு தெய்வீக சக்தி இருக்க மாதிரி தெரியுது. இந்த இது சடையெல்லாம் வளர்த்து
ഇത് തനിയെ വന്നത് മക്കളെ, തനിയെ വന്നത് ഇല്ല.
தனியாக வந்தது. இது எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது இல்லையா?
കൂട്ടാലുമുട്ടില്ല എനിക്ക് വർഷം തോറും വേല.
ஓ
அந்த அம்மன் சில കാര്യങ്ങളെല്ലാം നമ്മ പാളിഷ് ചെയ്ത്.
ஓ ஓ, நீங்கள் தான் செய்யுது,
ஆமாம், இப்போ அது வேலை தாரதில்லை.
வேலை தரதில்லை.
அங்கேயும் சில களவு കാര്യങ്ങളെല്ലാം നടന്നതിനാൽ അന്നത്തെ വിട്ട് മാറ്റി.
ஓ, வயசு காரணமாயிட்டு இளம் தலைமுறைகளுக்கு கொடுக்கிறது இல்லையா?
ஆமாம், சில
நம்ம வறுமையில் இருக்கணும்னு கூட நினச்சி பார்க்கறது இல்லை.
மேக்கப்பு வேலைகள் இல்லையா, கை வேலைയാണ്.
ஆ. ஓ ஓ, இப்போ வந்து மிஷினில் செய்வாங்க பாலிஷ் எல்லாம்.
அது விரதம் ചെയ്യണം. விரதம் ஆமாம்,
அப்போ அது கொஞ்சம் காசு கொஞ்சம் குறவாக இருக்கும்.
കുറവായിരിക്കും.
அதனால் அவங்களுக்கு கொடுப்பாங்களா இருக்கும்.
അവൾക്ക് കൊടുക്കും.
நம்ம கஷ்டப்பட்டு கை வேலை செய்தாலும் அதுக்கு மரியாதை இல்லை.
ഇല്ല, അതില്ല.
ஆ
എല്ലാ കോവിലും ചില വേലകൾ കിട്ടും.
ஆ
അത് നമ്മൾ ഒരു പ്രാവശ്യം രണ്ട് പ്രാവശ്യം കളിച്ച് പിന്നെ ഇല്ല.
இல்லை.
തിരുവന്തിക്കരയിലെ വേല ഇവിടെ മെയിൻ കോവിലിൽ മുഖം, പ്രഭ, അതെല്ലാം നമ്മൾ പാളിഷ് ചെയ്യും.
ஓ, அந்த சாமி மேலே சாத்தக்கூடிய முகம் அது அந்த இதெல்லாம். ஓ, அதெல்லாம் செய்விய. இந்த சைடு அது கிரீடம். ஓ, அதெல்லாம் பாலிஷ் செய்யாது.
പാളിഷ്, കൈ പാളിഷ്.
ஓ, அந்த காலம் கை பாலிஷ்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யணும், கொஞ்சம் வேலை கொஞ்சம் அதிகம் ஆகும்.
ആമാം, വേല கொஞ்சம்
அதனால நமக்கு அவங்க சம்பளம் தர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
കഷ്ടமாக
அதனால் இன்றைக்கி மிஷின் வந்திருக்கு, பப்பிங் மிஷின், பாலிஷ் மிஷின்.
பாலிஷ்
அதை வச்சு செய்யறதுனால லாபம் அவங்களுக்கு.
அதில் வச்சு செய்யப்படாது.
செய்யக்கூடாது, தேய்மானம் உண்டாகும்.
இது പെട്ടെന്ന് തേയ്മാനം ഉണ്ടാവും. ഇത് കൈ പാളിഷാക്കുന്ന തേയ്മാനം ഇല്ല, ഉഴയ്ക്കും.
தேய்மானம் இல்லை, நல்லா உழைக்கும். எது மற்றது பாலிஷ் மிஷினில் பண்ண நேரம் தேஞ்சு தேஞ்சு போயிட்டே இருக்கும்.
വെള്ളി,
வரும் லாஸ்ட்டில் வந்து தகரம் தான் இருக்கும்.
ആമാം, വെള്ളി തങ്കമെല്ലാം നമ്മ കൈ പാളിഷ് ചെയ്ത് താൻ ചെയ്യണം.
நல்லது.
നല്ലത് தெரியாத ചെയ്യും.
அவங்க தெரியாமல் தப்பு பண்ணியது. சரி சரி, என்ன செய்ய, எல்லாம் அந்த தெய்வத்துக்கு மேலே தான் பாரத்தை சொல்லுவோம்.
എല്ലാം கடவுளுக்கு அவர் சிஷ்டத்தில் നോക്കി നടന്നുകൊണ്ടിരിക്കും.
இதுதான் நம்ம வேற இனி யாரையும் குறை சொல்ல முடியாது இல்லையா?
ഇല്ല, ആരും നമ്മ ഒരു ഒന്നും ചൊല്ല முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. ம், எல்லாம் அவர் விதிச்சபடி நடக்கட்டும்னா அவருக்கு மேலே பாரத்தை போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் இல்லையா?
ആമാം, വേറെ എഴുതിന എഴുത്തുക്കിന്നെ തലയിൽ ഒരാൾക്ക് എഴുതിയിരിക്കുക അത് എഴുത്ത്
அதை மாற்ற முடியாது. சில ஆட்கள் பரிகாரம் செய்தால் மாறும், அப்படி செய்தால் மாறும், இப்படி செய்தால் மாறும், அப்படியெல்லாம் சொல்லி உண்மையா?
അതൊന്നുമല്ല.
ஆ,
அந்த கடவுள் என்ன எழுதி வச்சிருக்கு அதுதான் அதுதான்
அதை மாற்ற முடியாது, அனுமதிச்சு தான் ஆகணும். நம்ம அந்த ஆளுக்கு மேலே குற்றம், இந்த ஆளுக்கு மேலே குற்றம், யாரையும் சொல்லக்கூடாது இல்லையா?
இல்லை,
எல்லாம் விதிப்படி தான், அதை மாற்ற முடியாது.
എല്ലാം വിധി മാറ്റ முடியாது.
ம், சில பக்தியாக இருக்கணும், சின்னதாக போகும்.
പിന്നെ എപ്പോഴും கடவுள் ഭക്തി இருந்தாൽ വലുതായിട്ട് വരേണ്ടത് ചെറുതായിട്ട് മാറും.
ஆ, அதான் இந்த வயசுலேயும் நீங்கள் இன்னைக்கு ஏதோ நடந்து அழகாக தெரியுது. ஏமாற்றுக்காரன் எல்லாம் நடக்க முடியாத, உணவு ஆகாரம் இருந்தாலும் சாப்பிட முடியாத தண்டனை உண்டு இல்லையா?
കുറ്റം ചെയ്താൽ തണ്ടനയുണ്ട്. ഇന്നേക്കെല്ലാം നാളേക്കാനും തണ്ടന கிடைக்கும்.
தண்டனை உண்டு. ஆ ஆ, அப்படியே போகணும்.
നമ്മ ഒരാൾ വക എടുക്കപ്പെടാது, സത്യം ചൊല്ലണം, കള്ളത്തരം ചൊല്ലപ്പെടാது.
ஆ ஆ ஆ ம், அதான் நிலை நிற்கும்.
ഇത് നിലനിൽക്കും.
நம்ம நிம்மதியாக இருக்க அன்னைக்கு போய் படுத்தாச்சுன்னா உறக்கம் வருது உங்களுக்கு.
ബാക്കിയെല്ലാം ആമാ, ബാക്കിയെല്ലാം അഴിയും. ഉറക്കം വരും,
வாடகை வீட்டில் இருந்தாலும் மற்றவனு உறக்கம் வராது.
ഉറക്കം വരാது, സാപ്പിടാൻ.
நிறைய பொருள் இருக்கும், சாப்பிட முடியாது. டாக்டர் சொல்லுவான், நீங்கள் அதை சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது, எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கணும் இல்லையா?
ആമാ, അതെ, ആമാ.
அந்த ஒரு பாக்கியம் தெய்வம் உங்களுக்கு தந்திருக்கு. வேற இதுக்கு மேலே என்ன வேணும் இல்லையா? பாக்கிய ஆளு என்ன நினச்சிட்டு போட்டு இல்லையா?
ഒന്നുമില്ല, எனக்கு അസുഖം தான், പിന്നെ அதை പറ്റി ഒന്നും ചൊല്ലുന്നില്ല.
ஆ, அசுகமாக இருந்தாலும் அந்த வயசில் சைக்கிளில் தானே வந்தி அங்கேருந்து சைக்கிளில் 10-30 கிலோமீட்டர் சுற்றி வாரிய அப்படின்னா அது ஒரு விஷயம் தானே.
സൈക്കിളിൽ வந்து ஆமாம் ஆமாம், சைக்கிள்
அசுகம் எல்லாம் சின்ன பிள்ளைகளும் பிறந்ததுலேருந்து சாவதில் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும்
அசுகம் தான், நேரம் ஆகும். പിന്നെ ഇത് ഓരോ കടകളിലേയും കൊടുത്ത് കൊടുത്ത് നടന്ന് നടന്ന് വരണം.
சரி சரி சாமி, உங்களை சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி.
இதுதான் நம்ம வியாபாரம் பண்ணுறது.
வெற்றி உண்டாகட்டும், உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே, மகிழ்ச்சி.